இது நம்மளுடைய சீக்ரெட் ரெசிபி. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Dindigul Jafar biryani. நான் உங்க ஃப்ரெண்ட் யாசின். மக்களே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. பாய் உங்களுடைய ரெசிபி ட்ரை பண்ண ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீங்க வந்து ரெகுலராக வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க. கொஞ்சம் ரஷ் டைம் இது, கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்கிறதுனால நம்ம வீடியோவே எடுத்து வச்சு வீடியோவே எடிட் பண்ண முடியாம இருக்கோங்க. இன்ஷால்லா வீக்லி ஒன்ஸ் ஒரு ஒரு வீடியோ போட நான் கண்டிப்பாக முயற்சி பண்றோம். கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன், முயற்சி பண்றோம், பண்ணலாம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா போன ஒரு த்ரீ டேஸ் பேக் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வான்கோழி தீபாவளி ஸ்பெஷலாக வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலாக சென்னை ஸ்டைல் பாஸ்மதி பிரியாணி பண்ண போகிறோம். இந்தியா கேட் யூனிட்டி அரிசியை வாங்கி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான அரிசி தான். ஒரு நூறுரூவாக்குள்ள, நூறுலேருந்து நூற்றி அஞ்சு ரூபாக்குள்ள தான் வந்துச்சு பர் கேஜி. ஸோ அதை வாங்கி இன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்மதி பிரியாணி பண்ணலாம், வடி ஸ்டைல். நார்மலாக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஸ்டைலில் தம் போட்டு பண்ணுவோம். இப்போ நம்ம அப்படி பண்ணாமல் பாஸ்மதியை வடித்து நம்ம பண்ணலாம். இதை ரெண்டு மூணு தடவை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த இந்த பர்டிகுலர் ரெசிபி பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்திருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ரெகுலராக திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி சாப்பிட்ற நானே அந்த ரெசிபியை விரும்பி சாப்பிட்டா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த ரெசிபியை இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கான சாப்பாடு பண்ணலாம். இதில் பாதி அளவுக்கு நம்ம பண்ண போறோங்க. அப்போதான் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாது. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி சிக்கன் பிரியாணி பண்ண போறோம், சென்னை ஸ்டைலு. ஸோ அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இதுல இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு கிளாஸ் பிடிக்கும். நான் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கான ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் சட்டி கூடிய தண்ணி ஃபுல்லா வத்துனதுக்கு அப்புறம் நம்ம ஊத்திக்கலாம். தண்ணி ஃபுல்லா வத்திருச்சுங்க, இப்போ ஊத்திக்கலாம். பிஸ்மில்லா. இப்போ பாத்தீங்க அப்படின்னா நம்ம அதுல பாதி நூறு எம்எல் அளவுக்கான நெய் ஊத்த போறோம். இது கூட பாத்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ண போறேன்னா தாளிப்புக்காக பட்டை, ஏலக்காய், கிராம்பு எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து வடி பிரியாணி, பாஸ்மதி பிரியாணி. ஸோ பட்டை ஏலக்காய் பவுடர் போடாம தாளிப்புல நம்ம மொத்தம் மூணுமே போட போறோங்க. ஸோ அதனால பட்டை, ஏலக்காய், கிராம்பு தாளிப்புக்காக. ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா பட்டை வந்து ஒரு எட்டு கிராம் அளவுக்கு, ஏலக்காய் அதுல பாதி நாலு கிராம், கிராம்பு அதுல பாதி ரெண்டு கிராம் அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கான புதினா போட போறேன். புதினா வந்து நான் அலசி வச்சிருக்கேன். ஸோ அதனால போட்ட உடனே என்ன ஆகும்னா தெரிக்கும். தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு போடுங்க. ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு கிராம் அளவுக்கான பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து பாஸ்மதி வடி பிரியாணி, சின்ன வெங்காயம் நம்ம போட மாட்டோம். இருநூறு கிராம் அளவுக்கு பாத்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தை ஃபுல்லா உரிச்சு தோல் எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன். இது ஃபுல்லா போட்டுடலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கான மிளகாத்தூள் போடுறேன். இது பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி ஒரு ஆறுல இருந்து எட்டு கிராம் அளவுக்கு இருக்கும். நான் ஃபுல்லா போட்டுடலாங்க.
இது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மசாலா போடலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து வடி பிரியாணி பண்ண போறோம். ஸோ பேரல் அடுப்புல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சுடுதண்ணி காய வைக்கலாம். அரிசியை வந்து போட்டு எடுக்கிறதுக்கு மசாலா போடுற கேப்லயே ஃபர்ஸ்ட் அரிசி ஊற வச்சிடலாம். அதே மாதிரி சுடுதண்ணி காய வச்சிடலாங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சொன்னதுங்க, பாய் இந்தியா கேட் யூனிட்டி ட்ரை பண்ணி பாருங்க, பாஸ்மதி அரிசிக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்தியா கேட்டுடைய யூனிட்டி பிராண்டை எடுத்து இன்னைக்கு நம்ம பாஸ்மதி வடி பிரியாணி பண்ண போறோம். இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அரிசி படியில அளந்துடலாங்க. நம்ம ஒரு கிலோ அரிசி பார்த்தீங்க அப்படின்னா இந்த படியில கரெக்டா ஒரு படி அளவுக்கு வந்துச்சுங்க. ஸோ ஒரு படி அரிசி நான் எடுத்துட்டு இதை நம்ம ஊற வச்சிடலாம். நம்ம தண்ணி ஊற்றி அலச ஆரம்பிச்சிடலாம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு கால் மணி அரிசி நல்லா ஊறட்டுங்க. நல்லா ப்ரௌன் கலராக மாற ஆரம்பிக்குது வெங்காயம், பார்த்தாவே தெரியும். இங்க பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதுவே திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணினா இதோட போதும். பட் இது வந்து வடி பிரியாணினால இன்னும் கொஞ்ச நேரம் வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினாதான் இந்த வெங்காயத்துடைய ஃப்ளேவர் ஃபுல்லா இறங்கும். நம்ம நார்மலா பண்ற மாதிரி திண்டுக்கல் ஸ்டைல் பண்ணோம் அப்படின்னா இந்த பக்குவம் தேவை கிடையாது. இது வடி பிரியாணிங்கனால இதோட எசன்ஸ் ஃபுல்லா இறங்கணும். அதுக்காகத்தான் இது கம்ப்ளீட்டா வதங்க விட்டுட்டு தான் நம்ம மசாலா இறக்கணும். ஃபுல்லா கம்ப்ளீட்டா இறங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மசாலா போட்டுடலாம். நம்ம பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. ஸோ அதனால மசாலா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்கன் போடணும். இப்போ நம்ம மசாலா போட்டுடலாம். இஞ்சி போட போறோங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா கிராம் கணக்குல பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு கிலோங்கிறனா எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு போடலாம். ஸ்பூன் கணக்கு அப்படின்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. இப்போ அரைச்சு வச்சிருக்கக்கூடிய வெள்ளை பூண்டுங்க. இங்க வெள்ளை பூண்டு நம்ம அரைச்சு வச்சிருக்கோம். இஞ்சியை விட ஒரு ஒரு மடங்கு மட்டும் பூண்டு எக்ஸ்ட்ரா போடலாம். பூண்டு கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு, கிலோவுக்கு நூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். ஸ்பூன் கணக்குனா நாலு ஸ்பூன் அளவுக்கு. இதோட இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மல்லித்தலை போட்டுடலாம். ஸோ மல்லித்தலையை கொஞ்சம் நல்லா அலசி அலசி அந்த காம்போட போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த காம்போட ஃப்ளேவர் இறங்கி சூப்பராக வருங்க. ஸோ அதனால மல்லித்தலையை ஃபுல்லாக நான் காம்போட தான் வச்சிருக்கேன். நல்லா கட் பண்ணி நான் வந்து கை கையிலேயே பிச்சுட்டேன். இந்த பக்கத்தில் போட்டோம் இதோட எசன்ஸ் சூப்பராக இறங்கும், நல்லா இருக்கும். அதுக்காக தான். இதோட நாலு பச்சை மிளகா முக்கியமான விஷயம் ஆட் பண்ண போறோம். ஏன்னா சென்னை ஸ்டைல் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் எந்த அளவுக்கு ஆட் பண்றோமோ அதே அளவுக்கான தக்காளி ஆட் பண்ணணும். ஸோ நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கான தக்காளி நல்லா சாப் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுடலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை நல்லா மசாலாவை வதங்கலாம். பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, நமக்கு எப்பவுமே எல்லா விதமான மசாலா வதங்கிச்சா வதங்கலன்னு யாரை வச்சு கண்டுபிடிப்போம்னா இந்த பச்சை மிளகா வச்சுதான். பச்சை மிளகா கலர் தெரியுதுங்களா? லைட்டாக மாற ஆரம்பிக்குது. இந்த பக்கம் வந்துருச்சுன்னா மசாலா வதங்கி ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தங்க. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கியிருக்கோம்.
சிக்கனை நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா ரெண்டு மூணு கழுவு நல்லா கழுவி இருக்கேங்க. கொஞ்சம் சிக்கன் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கியிருக்கோம். இந்த சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவக்கூடாதுங்க. அப்படி உங்களுக்கு நல்லா கழுவுங்கிற பட்சத்துக்கு வினிகரை ஒரு மூடி அளவுக்கு ஊற்றி நல்லா அலச அலசலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு லெமன் ரெண்டு லெமனை புழிஞ்சு விட்டுட்டு ஊற வச்சு ரெண்டு கழுவு கழுவுனீங்கன்னா அந்த சிக்கனுடைய ஸ்மெல் அடிக்காதுங்க. மஞ்சத்தூள் போட்டீங்க அப்படின்னா பிரியாணி கலர் மஞ்சளா மாறிடும். அதனால மஞ்சத்தூள் போடாம நல்லா கழுவணும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா மசாலால வந்து சிக்கனை போட்டுடலாம். பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிராம் அளவுக்கு நான் பீஸ் எடுத்திருக்கேன். இதுல ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கான தயிர், இது கூட உப்பு. உப்போட பக்கம் தான் ரொம்ப முக்கியம். எப்பவுமே மசாலால உப்பு மிளகாத்தூள் அளவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். ஸோ அதனால என் கையை பாருங்க, இந்த கை பக்குவத்துக்கு நீங்க இறுக்கி பிடிச்சிங்கன்னா ஒரு கையில அரை கை அளவுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா ஒரு கை ஃபுல்லா அள்ளினீங்கன்னா அது ஒரு படி அளவுக்கு, ஒன்றரை கிலோ அரிசி ஒன்றரை கிலோ கறி அளவுக்கு போடுறது. நம்ம ஒரு கை ஒரு கிலோ போடுறதுனால இதுல அரை கை மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்து நான் போட்டுறேன். போட்டுட்டு மசாலா நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் ஒலை ஊற்றிட்டு உப்பும் காரமும் பார்த்துட்டு பத்தல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து மசாலா வதங்கட்டும். இதுக்கப்புறம் தண்ணி தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. சிக்கன்லேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வர ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா அந்த தண்ணி வத்துறங்காட்டி சிக்கன் ஃபுல்லாக உடைய ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதனால இந்த பக்குவத்தில் எக்காரணத்தை கொண்டு தண்ணி நீங்கள் ஆட் பண்ண வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மெதுவாக கிண்டிக்கிட்டே இருங்க. சிக்கன்லேருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன நல்லா தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த பக்குவம் வந்துருச்சுன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா மசாலா நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தங்க. இந்த பக்குவத்துல நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்மளுடைய நம்மளுடைய ட்ரேடு மார்க்கான பட்டை ஏலக்காய் பவுடர் வந்து கொஞ்சமா ஆட் பண்ண போறீங்க. நம்ம என்னதான் சென்னை ஸ்டைல் பண்ணாலுமே இன்னும் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டை இம்ப்ரூவைஸ் பண்றதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கான பட்டை ஏலக்காய் பவுடர் நான் ஆட் பண்ண போறேங்க. அதோடைய ரேசி நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோல சொல்லியிருக்கோம். திரும்ப சொல்லணும் அப்படின்னா ஒரு சும்மா ஒரு மூணு கிராம் அளவுக்கான பட்டை, அதுல பாதி ஏலக்காய் வந்து ஒன்றரை கிலோ ஒன்றரை கிராம் அளவுக்கான ஏலக்காய், ஒரு அரை கிராம் அளவுக்கான கிராம்பு, இதெல்லாமே சேர்த்து பவுடர் அரைச்சிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வருங்க. அந்த ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டா போதும். நம்ம ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்குங்க, சூப்பரா இருக்கும். ஸோ இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்து அரைச்சி வச்சுக்கக்கூடிய பட்டை ஏலக்காய் கிராம்பு பவுடரை போட்டுடலாம். இது நம்மளுடைய சீக்ரெட் ரெசிபி. ஒரு அரைப்பழம் அளவுக்கான லெமன். இது ஏன் அரைப்பழம்னா இது ஒரு பெரிய பழங்க. சின்ன பழமா இருந்தா ஒரு பழம் நீங்க போட்டுக்கலாம், பெரிய பழம்னா அரைப்பழம் அளவுக்கு கொட்டையை எடுத்துடும். எடுத்துட்டு நம்ம சாறு நல்லா மசாலா வெந்துருச்சுங்க. இங்க பாருங்க, லெக் பீஸு லெக் பீஸ் தான் வந்து சீக்கிரமா வெந்துடும். நீங்க பார்த்தே தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்த தனியா பாருங்க, ஜூ ஜூம் ஆகுதா? தண்ணியை விடுது பாருங்க. இந்த ஏரியா பார்த்தா தெரியும் தண்ணியை விட்டுருச்சு. தண்ணியை விட்டுருச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மசாலா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்குள்ள கீழே வந்துருச்சு. இப்போ சாதா கறி இங்கே இருக்கும், அவ்வளோதான். சூப்பராக வந்துருக்கு தலைவா. பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஒலை ஊற்றலாம். இதில் ஒலை ஊற்றுற பக்கம் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த சுற்றி இருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையுமே லைட்டாக வலிச்சு விட்டுறலாம்.
வடி பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ பேரலாக ஒரு வட்டால பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி காய வச்சுட்டோம். இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் அரிசி போட்டு எடுக்க போகிறோம். அதனால் நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு படி அரிசிக்கு வெறும் முக்கால் படி அளவுக்கான தண்ணி மட்டும் தான் வைக்க போகிறோம். முக்கால் படி அளவு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நம்ம ஒலை ஊற்றிடலாம். திரும்பவும் நான் சொல்கிறேங்க, இதுதான் முக்கியமான பக்குவம். ஒலை ஊற்றுறதுக்கு முன்னாடியே உப்பும் காரமும் இந்த மசாலால சுருக்குன்னு இருக்கணும். இந்த மசாலா நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும், உப்பும் காரமும் சுருக்குன்னு இருக்கணும். இருந்தால் தான் இங்கே போடக்கூடிய மட்டனோ சிக்கனோ அதில் வந்து இறங்குங்க. அதுக்காகத்தான் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முக்கால் படி அளவுக்கான தண்ணி ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு முக்கால் படி அளவுக்கான தண்ணி நான் ஊற்ற போகிறேன். ம் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக முக்கால் படி அளவுக்கான தண்ணி ஊற்றிருக்கேங்க. இங்கே பாருங்கள், என்ன நல்லா மிதக்குது. ஸோ இந்த பக்குவத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே பார்த்தா தெரியும். லெக் பீஸ் வேணால் எடுத்துக்காட்டவா? இங்கே பாருங்கள், லெக் பீஸு பக்காவாக வெந்திருக்குங்க. ஸோ இந்த பக்கத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கேருந்து கரெக்டாக உலக்காயிட்டு முக்கால் படி அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு பேரல் டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே சுடுதண்ணி காஞ்சிருச்சு. இதில் நம்ம அரிசி போட்டுடலாம். சுடுதண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி போடலாம். ஃப்ளேவருக்காக என்ன பண்ண போறேன்னா புதினாவும் மல்லியும் கொஞ்சமாக, இது கூட பட்டை பட்டை பதிச்சு ஒரு ரெண்டு மூணு பட்டை எடுத்து உடச்சி வச்சிருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளேவருக்காக. ஏன்னா வெறும் ரைஸ் போடுறதுக்கு பதிலாக இது போட்டு போட்டிங்க அப்படின்னா அதோடைய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதுக்காக இதை போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்காக நம்ம அரிசி போடணும். ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த பக்கத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா உப்பும் காரமும் பார்க்கணும். கொதி ஒரு இடத்துல லைட்டாக கிண்டி விட்டுட்டுங்க. லைட்டாக கிண்டி விட்டுட்டு உப்பும் காரமும் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த உப்பு இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தண்ணி உப்பு காரம் பார்க்கணும். கரெக்டாக இருக்குங்க. உப்பும் காரம் சுருக்குன்னு இருக்கு. இப்படி இருந்தாதான் நம்ம வந்து அரிசி போடுறதுக்கு சரியா இருக்கும். இது நல்லா அப்படியே கொதிக்கட்டும். இந்த கேப்ல பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம போட்டக்கூடிய பாஸ்மதி அரிசி லைட்டா ஒரு கிளறு கிளறி விட்டு பார்க்கலாம். இங்க பாருங்க, கிரெயின் நல்லா பெருசாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உடனே இங்கிருந்து நம்ம மாத்தி விட்டுறணும். இல்லாட்டி என்ன ஆகும்னா அரிசி உடஞ்சு போயிடும். போதும், லைட்டா கிரைன் பார்த்தா தெரியும். போட்டதும் லைட்டா பெருசாயிடுச்சு. இந்த பக்கம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மாத்திரணுங்க. போட்டு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ள நம்ம எடுத்துடலாம். இதில் நான் உப்பு இப்போ எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா இதோடைய மொத்த உப்புமே நான் இங்கே சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். லைட்டா காரமும் சுருக்குன்னு போட்டிருக்கேன், நல்லா இருக்கும். கரண்டி இருந்துச்சுன்னா நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கரண்டியில தண்ணியை ஃபில்டர் பண்ணி போட நல்லா இருக்கும். ஸோ வந்துருச்சு. ஃபுல்லாக அள்ளிடுறேங்க. அந்த புதினா மல்லி ஃப்ளேவரோடய அப்படியே அள்ளி தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே பிஸ்மில்லான்னு அப்படியே அப்படியே தூவிடணும். இங்கே பார்த்தீங்கன்னா அனலை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு தான் இந்த ப்ராசஸில் நீங்கள் எல்லாமே பண்ணணும். தண்ணி ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே போடக்கூடிய அரிசி அப்படியே பரப்பி விட்டுருங்க. ஏன்னா இந்த பரப்பி விடுறது பக்குவம் ரொம்ப முக்கியம். அந்த பரப்பி விடுறதை பொறுத்து தான் தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றுருமா ஊற்றக்கூடாதுன்னு கண்டுபிடிக்க முடியும். அதுக்காகத்தான் கரண்டி பின்னாடி திருப்பிக்குங்க. பின்னாடி திருப்பி இந்த மாதிரி வந்துட்டு இப்படி பாருங்க. விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி வந்து எவ்வளோ பக்குவம் இருக்குன்னு. இங்கே பாருங்க, அரிசியும் தண்ணியும் ஒரே அளவு இருக்கு. ஸோ இந்த பக்குவம் போதும். இதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றுனீங்கன்னா சாப்பாடு குழஞ்சு போயிடும். ஏன்னா இது வந்து கா வேக்காடு தான் அரிசி வந்திருக்கு. ஸோ இங்கே பாருங்க, அமுக்கி பார்த்தா தெரியும், தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலில் இருக்கு. இந்த பக்கம் இருந்தால் போதும், ஃபுல்லாக ஃபுல்லாக நீங்கள் மட்டம் பண்ணி விட்டுட்டு தம் போட்டுடலாம். இப்போ பாருங்க, இந்த பக்கம் வந்து தண்ணி ஃபுல்லாக வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மூடி போட்டுறணும். மூடி போட்டுட்டு ஆல்ரெடி அரிசி வேக வச்ச பாத்திரத்துல தண்ணி இருக்குங்களாங்க, அந்த தண்ணியை ஊற்றி, சுடு தண்ணி தான் இது, சுடு தண்ணியை ஊற்றி மேலே ஃபுல்லாக தம் போடுறேன். இங்கேருந்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க, ரொம்ப வேகமாக ஏற்றி விடாதீங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது மேலே ஹீட் கொடுத்துருங்க. என்ன ஆகும்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வத்துடும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்லோ ஃப்ளேமில் இருக்குது. கரெக்டாக இங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை வேகமாக ஏற்றி விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் கரண்டியை இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். மசாலா நல்லா இருக்குங்க சாப்பாடு. ஆஹா, ம் சூப்பராக, உண்மையாகவே சூப்பராக இருக்கு சாப்பாடு. அந்த மசாலா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கையில் மசாலா விட்டுது பாருங்க. அந்த மசாலாவோட அப்படி பரட்டி எடுத்து சாப்பிட்டோன்னா இருங்க அந்த ஃப்ளேவரு, ஆஹா.